ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி ஒரு சின்ன கதை. ஒரு நாள் ஒரு குருவும் சீடரும் ஒரு ஆற்றை கடக்கிறதுக்காக போயிட்டுருக்காங்க. அந்த குருவுக்கு வந்து தண்ணி மேலே நடக்கிற சக்தி இருக்குது. அவரோட மந்திர சக்தியை கைப்பற்றிக்கிட்டு அவரோட கையை பிடிச்சிக்கிட்டு அந்த சீடனும் அந்த ஆற்றை கடந்துட முடியும். அப்படி நின்றுட்டு இருக்கும்போது அங்கே ஒரு அழகான விலை மாதர், ஒரு பேரழகியாக வந்து அந்த இடத்துக்கு வர்றாங்க. வந்துட்டு அங்கே தோணி இல்லை கிராஸ் பண்ணுறதுக்கு. அப்போ அவங்க வந்து அந்த குருக்கிட்ட கேட்குறாங்க, குருவே, நான் இது மாதிரி அந்த திசைக்கு போகணும், எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இப்போ குரு என்ன பண்ணுறாரு, தயங்காமல் அந்த பொண்ணையும் கையில் பிடிச்சிக்கிட்டு கரையை கடந்து அந்த பக்கம் கொண்டு போய் விடுறாரு. இப்போ நம்ம சிஷ்யன்ட்ட வந்து ஒரு ஆழ்ந்த மௌனம். அப்படியே கூடயே வந்துக்கிட்டே இருக்கான். அவனால் ஒன்றும் முடியலை. ஒரு 2 கிலோமீட்ரு கூட வந்துட்டும் அவனால் ஒன்றும் மனசுக்குள்ளே வச்சுக்க முடியலை. அப்போ குருவை பார்த்து கேட்குறான், குருவே நீங்கள் இப்படி பண்ணலாமா? ஒரு விலைமாதுவை தொட்டு நீங்கள் வந்து இது மாதிரி ஆற்றை கடந்து விடலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அப்போ அந்த குரு சிஷ்யன்ட்ட என்ன சொல்கிறாருன்னா, நான் அதை அங்கேயே விட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு பதில் சொல்கிறாரு. அவர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னு சொன்னால், சில சந்தர்ப்ப சூழ்நிலை காரணமாக நம்ம சில தவறான அவங்களோட பேச வேண்டிய சூழலோ, இல்லை ஒரு சின்ன பொய்யோ, இல்லை ஒரு சின்ன விஷயமோ நம்ம பண்ண வேண்டிய ஒரு சூழல் உருவாகலாம். தர்மத்தை காக்க ஒரு பொய் கூறலாம் அப்படின்ற மாதிரி கிருஷ்ணர் சொல்லியிருக்கார் இல்லையா, அந்த மாதிரி. ஆனால் அதை அந்த இடத்துல எடுத்து அந்த இடத்துலையே நம்ம அதை விட்டுட்டு வந்துடணும். அதை மனசுக்குள்ளே காலம் முழுசுக்கும் சுமந்துக்கிட்டு இருக்கக்கூடாது. அதுதான் பாவம் அப்படிங்கிறத அந்த குரு சொல்கிறாரு. இதில் நிறைய ஆழ்ந்த கருத்துக்கள் இருக்குது. ஆனால் நான் உங்களுக்கு சிம்பிளாக சொல்கிறது இதுதான். உங்களை மனசை பாதிக்க மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு அப்படின்னு சொன்னால் அதை அந்த இடத்துலையே விட்டுட்டு வெளியில் வரப்பாருங்க. அதை தூக்கிக்கிட்டே சுமக்காதீங்க. அது காலம் முழுசுக்கும் ஒரு பெரும் சுமையாக மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. Okay, bye.